இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஐயா, நான் இந்த சபைக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆகுது. இது வரைக்கும் நான் வந்து சபரிமலை ஐயப்பனை வந்து நான் நினச்சிக்கிட்டே இருப்பேன். இன்றைக்கி காலையில் வந்து நம்ம சபையில் வந்து தவம் இருந்தேன் காலையில். அப்போ வந்து சபரிமலையில் உள்ள ஐயப்பன் வந்து எனக்கு வந்து ஐயா சிவமகா வாலை சித்தராகவே எனக்கு வந்து காட்சி அளித்தார். ஆனால் இப்போ வந்து ஐயப்பனோட நாமத்தை விட இப்போ எனக்கு வந்து ஃபுல்லாக முழுவதுமாகவே எனக்கு வந்து சிவமகா வாலை சித்தரோட நாமம், அகத்திய பெருமானோட நாமம் தான் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குன்றதை இந்த நேரத்தை தெரியப்படுத்தணுன்றக்காண்டி நான் வந்து சொல்கிறேன் ஐயா. ஆனால் காலையில் எனக்கு தெரிஞ்சது வந்து சிவமகா வாலை சித்தர் ஐயாவோட உருவம் தான். நானும் மாறி பார்க்குறேன். ஆனால் வந்து எனக்கு ஐயா தான் வந்துக்கிட்டே இருந்தாங்க. ரெண்டு தடவையும் நானும் பார்த்தேன், உண்மைதானான்னு பார்க்குறேன். ஆனால் உண்மையாக எனக்கு அவங்க தான் வந்து தெரியுறாங்க எனக்கு.
உயர் சபையினுடைய உயர் பிரபஞ்ச மகாசபையினுடைய, எதற்காக உயர் உயர் என்ற வார்த்தையை அகத்தியன் பயன்படுத்துகின்றோம்? ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இருக்கக்கூடிய சபைகளிலெல்லாம் உயர்ந்த இடத்தை பெற்ற சபை எம் சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம்
யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
சிவமகா வாலை சித்தன் அமர்ந்த சபைதான் திரு கைலாய சபை. அவன் அமர்ந்த சபைதான் திருமுருக சபை. அவன் அமர்ந்த சபைதான் பரந்தாமனுடைய சபை. அவன் அமர்ந்த சபைதான் சிவம் அமர்ந்த சபை என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே ஒவ்வொரு கணப்பொழுதும் அகத்தியன் உயர்மகா சபை என்றுதான் அச்சபையை உரைப்போம் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
எமக்கு தளம் கொடுத்த சபை அச்சபை என்று உரைத்து மகிழ்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
கலியுகத்தில் அகத்தியன் அமர்ந்து எம் பணியை கலியுகத்தில் ஆற்றுவதற்குரிய அற்புதமான தளம் கொடுத்த சபை எம் பிரபஞ்ச மகாசபை என்று அத்தகைய காரண காரியத்திற்காகத்தான் அகத்தியன் உரைக்கின்றோம் உயர் மகா பிரபஞ்ச சபை என்று.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அத்தகைய உயர் மகா சபையிலிருந்து ஏற்றம் கொண்ட தலைநிலை கிளைச்சபை கண்டு அக்கிளைச்சபையினுடைய அற்புதமான சீடனாக, பிரபஞ்ச மகாசபையினுடைய வாழும் குருவினுடைய சீடனாக வளர்ந்து வரும் சீடனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஞான நிலைதனில் சபை நாடி வருகின்ற பொழுது உரைத்தான் இரண்டு ஆண்டு காலம் ஏற்பட்டு விட்டதென்று. வருகின்ற பொழுது உள்ளுக்குள் இருந்த சலன சஞ்சல சந்தேக நிலைகள், காம குரோத லோப மதமாச்சரிய நிலைகளை எல்லாம் வேறிருக்க பெற்ற சீடனாக, தம்பதியராக, மழலையர்களாக வலம் வருகின்றான் இவன் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
வாறு வலம் வருகின்றவன் சித்தனை யாம் உரைத்தவாறு முழு நிலையில் முதல் நிலையில் இவ்விரு வார்த்தைகளை சீடர்களே குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், உங்களது ஏட்டில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சிவசபையை வாழும் குருவை சிவமகா வாலை சித்தனை முழு நிலையில் முதல் நிலையில் ஏற்றுக்கொண்ட சீடனது திருநாவிலிருந்து அகத்திய நாமமும் சிவமகா வாலை சித்தன் நாமம் தவிர ஒரு நாமமும் வராது என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நாமம் மட்டும்தான் அவன் இடறி விழுகின்ற பொழுதும் இடர் ஏற்படுகின்ற பொழுதும் அவன் இரவு சயன காலத்திலும் துயில் கொள்ளா காலங்களிலும் வாகனத்தில் சென்று கொண்டிருக்கின்ற பொழுதும் பணியாற்றுகின்ற பொழுதும் உணவுண்ணுகின்ற பொழுதும் மாற்றானோடு உரையாடி கொண்டிருக்கின்ற பொழுதும் உள்ளுக்குள் நாமங்கள் சுழன்று கொண்டிருக்கும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் உயர் சரணாகதி, இதுதான் உயர் மெய்யாய் உணர்ந்து கொள்ளும் நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் உரைத்தோம், உயர் சபையை உயிர் சபையாய் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எம்முடைய குலதெய்வத்திற்கும் மேலாக சித்தனை எவனொருவன் ஏற்றுக்கொள்கின்றானோ அவனை குலதெய்வம் அதன் சிரசில் வைத்து கொண்டாடுகின்றது என்ற அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது நிதர்சனமாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்நிகழ்வினுடைய பரிசுதான் நீ கண்ட காட்சி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கு நோக்கினும் சிவமாக சிவமகா வாலை சித்தன் தெரிவான் நிச்சயமாக கூறுகின்றோம். எத்தகைய தலத்திற்கும் சென்று பெரும் ஆடம்பர நிலை கொண்ட ஆலயத்திற்குள் சென்று கருவறைக்குள் சென்று நீங்கள் வணங்கி பாருங்கள், விழித்திருந்து பாருங்கள், விழி மூடி பாருங்கள், உங்கள் வாழும் குரு கருவறையில் அமர்ந்திருப்பது உறுதி என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதை கண்டிருக்கின்றார்கள். ஏற்றுக்கொள்ளாதவர்கள் கூட கருவறையிலும் ஆற்றல் கொண்ட திரு அண்ணாமலையை நோக்கி வணங்குகின்ற பொழுது இரு நிலைகளாக காட்சி கொடுத்திருக்கின்றார்கள். அகத்தியன் உருவில் சீடனும் சிவமாக சிவமகா வாலை சித்தனும் காட்சி அளித்திருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம். அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய
இது நிதர்சனமாக நிகழ்ந்து வரும் உண்மை என்று உரைக்கின்றோம்.
ஓம்.
எதற்காக உரைக்கின்றோம் எனில் அதுதான் உண்மையான சரணாகதி. தன் கதியை சபையோடு சரணடைய வைத்த தன் உயிர் உடல் பொருள் ஆவி தன்னுடைய இல்லத்தார்கள் தன்னுடைய உறவாளர்கள் அனைவரையும் சபைக்கு சரணடைய வைக்கின்ற நிலை இருக்கின்றது. அத்தகைய கதி நிலையை சரணடைய வைத்த நிலைக்கு கிடைத்த பரிசுதான் சிவமகா வாலை சித்தனின் தோற்றம் என்று உரைக்கின்றோம். யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சீடர்கள் காணலாம், நீராடுகின்ற பொழுது சித்தன்தான் நீராடுவான் உங்களுக்குள் இருந்து, சித்தன்தான் உறங்குவான் உங்களுக்குள் இருந்து, சித்தன்தான் உணவுண்பான் நீங்கள் உணவு உண்ணுகின்ற பொழுது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதை நிச்சயமாக நிதர்சனமாக சத்தியமாக உணர்ந்தவர்கள் எம் சீடர்கள் என்று உரைக்கின்றோம். யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றுக்கொள்கின்ற பொழுது சபை உங்களை ஏற்றுக்கொள்கின்றது. இவன் உரைத்தானே, புண்ணியத்தை நீங்கள் வங்கிகளில் சேமிக்கின்ற சேமிப்பெல்லாம் சேமிப்பல்ல, ஆற்றுகின்ற ஒரு புண்ணியம் பிரபஞ்ச மகாசபை புண்ணிய சேமிப்பு கிடங்கிற்கு தாரை வார்க்கப்படுகின்றது என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம்
ஒரு புண்ணியம் ஆற்றுகின்ற பொழுது சபை நாடி வந்து புனர்ஜென்ம கோமாதா பூஜை காண்கின்ற பொழுது புண்ணியத்தை மூட்டை மூட்டையாக பெற்று செல்லலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அளவில்லா புண்ணிய நிலைதனை பெற்ற சீடனுக்குள் சிவமகா வாலை சித்தன் அமர்ந்திருக்கையில் அவன்தான் காட்சியளிப்பான், அவன்தான் உன்னை சுற்றி வருவான் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.